அனைவருக்கும் வணக்கம். Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? ஸோ சண்டே எல்லாருக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் இன்றைக்கி கிடைக்கும். ரெஸ்ட் கிடைக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் நை டைம் வந்து கொஞ்சம் நிறைய நீங்கள் வந்து இன்றைக்கி ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ நேரங்கள் வந்து அதிகமாக வந்து செலவிடுங்க படிக்கிறதுக்கு, ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து சண்டேனா ஃபுல் ஒர்க் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வேலைக்கு போய்ட்டு வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நாள் வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கங்க, ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ அது மட்டும் நான் சொல்லிடுறேன். நம்மளுடைய சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்ம செவிசாய் மெத்தடில் நம்ம ஜிகே பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்களா? அதில் பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்த என்னென்ன டாபிக் முடிச்சிருக்கோம்னா, அரசியலமைப்பினுடைய முகவரை முடிச்சிருக்கோம், அதுக்கப்புறம் குடியுரிமை முடிச்சிருக்கோம், அதுக்கப்புறம் அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் இதெல்லாம் முடிச்சிருக்கோம், ஓகேங்களா? இது எல்லாமே அவுட் ஆஃப் புக்கு இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கிறதுனால இது ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். ஏன்னா பின்னாடி கொடுத்தேன்னா அது ரொம்ப பெருசாக இருக்கும், படிக்க முடியலம்பிங்க. அது ஸ்டார்டிங்லேயே இதுக்கு நான் கொடுத்துட்டு இதுவே உங்களுக்கு ஈஸி அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கொண்டு வந்துட்டேன்னா மற்றதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கொண்டு போயிடலாம் பசங்களை அப்படின்ட்டு தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே கொஞ்சம் நீங்கள் ஆர்வமாக இருக்கும்போதே கொஞ்சம் எலாபரேட்டாக பார்க்க வேண்டியது, புக்கை தாண்டி படிக்க வேண்டியது எல்லாமே நான் கொடுத்துட்டேன். இப்போ இனிமேல் வரக்கூடிய டாப்பிக்கில் ஒரு எல்லாம் சின்ன சின்னதாக இங்கே பாருங்கள், இந்த அரசியலமைப்பினுடைய முக்கிய கூறுகள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், அதுக்கப்புறம் பார்லிமெண்ட், அதாவது நாடாளுமன்றம் சம்மந்தப்பட்டது, மத்திய அரசினுடைய நாடாளுமன்றம், அதாவது இந்த மாநிலங்களவை மக்களவை வரும் பார்த்தீங்களா அது. அப்புறம் மாநில சட்டமன்றம், ஸோ மாநில அரசு பாடம், இது வந்து ஒன்றும் இல்லை, இது மத்திய அரசு பாடம், இது மாநில அரசு பாடம். அதுக்கப்புறம் உள்ளாட்சி அமைப்புகள், ஸோ இது நம்ம பஞ்சாயத்து ராஜ் சம்மந்தப்பட்டதில் உள்ள நம்ம கொஞ்சம் படிப்போம் பாருங்கள், உள்ளாட்சி அமைப்புகளில் பஞ்சாயத்து ராஜ். அதுக்கப்புறம் கூட்டாட்சியினுடைய அடிப்படை தன்மைகள், இதில் வந்து பார்த்தோன்னா மத்திய மாநில உறவுகள், ஓகேங்களா, சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் கவர் பண்ணிடலாம், இது பெருசாலாம் ஒன்றும் இருக்காது, ஓகேங்களா? ஸோ ஒரு சில இது நமக்கு வந்து பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இன்ஃபர்மேஷனோட சேர்த்து நம்ம வந்து படிப்போம், ஓகேங்களா? பொதுப்பட்டியல், மாநில பட்டியல் அப்படிங்கிற மாதிரிலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த தேர்தலுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி தான். லெவன்த் ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தோன்னா தேர்தல் மற்றும் தேர்தல் பிரதிநிதித்துவம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் டுவெல்த்தில் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தேவையானது மட்டும் படித்தா போதும், இந்த பாடத்தெல்லாம் ரொம்ப டெப்த்தாக படிக்க தேவையில்ல, ஓகேங்களா? இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிறது படித்தா போதும். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும் இந்த டாப்பிக்லாம். அப்புறம் நீதி அமைப்புகள், ஓகே, நீதித்துறை சம்மந்தப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த பொது வாழ்வில் ஊழல் மற்றும் ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் புக்குக்குள்ளே இருக்காத ஒரு தகவல், ஓகேங்களா? இந்த சிஏஜி சம்மந்தமாக நம்ம வந்து படிப்போம், ஓகேங்களா? சிஏஜி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சிவிசி, அதாவது சிஏஜின்னு என்னது, control and auditor general, C V C central vigilance commission. So இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் புக்கை தாண்டி தான் நீங்கள் படிக்க வேண்டியதாக இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் தகவல் ஆணையம், ஓகேங்களா, இன்ஃபர்மேஷன் கமிஷன். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வெளியிலேருந்து படிக்க வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். லோக் ஆயுக்தா, லோக்பால், இதெல்லாமே எல்லாமே ஒரு half an hour half an hour topic தான், பெருசாலாம் ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? ஆஃப் அன் ஹவர் நம்ம ஒரு மோட்டிவேஷன் கேட்குற பார்த்தீங்களா, அந்த கேப்பில் நீங்கள் இதெல்லாம் படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம பாடத்துக்குள்ளேயே நீங்கள் படிப்பீங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த பாலிட்டிங்கிற யூனிட் மட்டும்தான் கொஞ்சம் வந்து உங்களுக்கு அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் தேடி தேடி போய் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இந்த பாலிட்டி நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், ஒரு பாலிட்டியில் ஒரு பத்து டு பன்னெண்டு கேள்வி கேட்குறாங்கன்னா சொலையாக அந்த பத்து டு பன்னெண்டு கேள்வி அழகாக நீங்கள் எடுக்கலாம். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அழகாக ஓகேடா முகவரிலேருந்து என்ன வேணால் கேள்வி கேளு, எனக்கு ஒரு மார்க் கன்ஃபார்ம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து சூப்பராக ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் தகவலும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் பாலிட்டி, அதனால தான் பாலிட்டி ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன், ஈஸியாக முடிச்சிடலான்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா நம்ம அதிகமாக ஸ்கோர் பண்ணக்கூடிய பாடங்கள் எந்த யூனிட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இந்திய தேசிய இயக்கம் ஐஎன்எம். ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணலாம்னா ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு டென்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பாடங்கள், டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பாடங்கள் நம்ம கவர் பண்ணோம். முக்கியமாக டென்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பாடங்கள் நீங்கள் கவர் பண்ணாலே மேக்ஸிமம் ஸ்கோர் நீங்கள் பண்ணலாம். லாஸ்ட் குரூப் ஃபோர்லாம் டென்த்து சோசியலேருந்து தான் அவ்வளோ கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், கவர் பண்ணலாம். ஏன்னா அதெல்லாம் வந்து புக்குக்குள்ளே இருக்கிற தகவல் மட்டும் தான் படிப்பீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தீரன் சின்னமலை, இப்போ ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள், ஓகேங்களா, இது இருக்குன்னு வச்சுங்களேன். இது வந்து தீரன் சின்னமலை தமிழ்நாடு சம்மந்தமாக வராருன்னா அப்போ அந்த தீரன் சின்னமலை சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை மட்டும் படித்தா போதுமானது. அதை தான் கேள்வியாக கேட்பாங்க. அப்போ அதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு ஸ்பாட்லேயே அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம உங்கள் அதெல்லாம் உங்களுக்கு நான் நடத்துனது தான். அதனால் அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ப்ரிப்பரேஷன்லாம் தேவைப்படாது. ஒரே ஒரு புக்கு கையில் வச்சுப்பேன், ஒரு தடவை பார்த்துப்பேன். ஓகேங்களா? ஒரு தடவை ரீகால் பண்ணிவிட்டு அதை எப்படி உங்களுக்கு சொல்லணுங்கிறது ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஏன்னா இந்த இதுக்கெல்லாம் நமக்கு டைம் எடுக்கும். ஏன்னா உங்களுக்கு நான் நோட்ஸ் ரெடி பண்ணணும், அது உங்களுக்கு எப்படி சொல்லணுங்கிறது தெரியணும், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்க தகவலும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணணும். அதனால் எனக்கு கொஞ்சம் இது டைம் எடுக்கும். பட் இதுக்கெல்லாம் வந்து நமக்கு டைமே எடுக்காது. டக்கு டக்கு டக்குன்னு உட்காந்து தீரன் சின்னமலை எடுத்துட்டோமா, ஓகே. அடுத்து வந்து பார்த்தோன்னா யார் மருது சகோதரர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி வந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரையும் நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், டக்கு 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 டக்குன்னு நம்ம முடிச்சுட்டு போயிடுவோம். கட்டபொம்மன் சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இதுக்கு இதுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப ப்ரிப்பரேஷனுங்கிறது எனக்கு தேவைப்படாது. ஆல்ரெடி நான் அதெல்லாம் எடுத்துருக்கிறதுனால எனக்கு தேவைப்படாது. ஈஸியாக உங்கள் மைண்டில் எப்படி நிறுத்தி வைக்கணுங்கிறது நமக்கு தெரியும். நீங்கள் ஆல்ரெடி எல்லாமே படிச்சிருப்பீங்க, எல்லா பாடங்களும் நீங்கள் படிச்சிருப்பீங்க டென்த்து சோசியல் இருக்கிறதெல்லாம். ஆனால் எந்த அளவுக்கு உங்கள் மைண்டில் நிற்குதுங்கிறது அந்த இடத்துல விஷயமே. இப்போ இந்த முகவுரை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை இதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்களா? ஆல்ரெடி படித்தது தான். ஆனால் எந்த அளவுக்கு உங்கள் மைண்டில் நிற்குது? நீங்கள் என்னென்னா ஒரு ஆணி எடுத்து செவுத்துல லைட்டாக அடித்து வச்சுருக்கீங்க. நான் இன்னும் அடித்து ஸ்ட்ராங்காக என்ன பண்ணியிருக்கேன், அந்த ஆணி செவுத்துலேருந்து வராத அளவுக்கு பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் நான் பண்ணல. ஓகேங்களா? அதே மாதிரி தான் எல்லா படத்துங்களுக்கும் படம் போகிறோம். ஸோ இந்த ஐஎன்எம் அடுத்த யூனிட் நம்ம வந்து கவர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா, அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஜாகிரஃபி, இது எல்லாமே நம்ம ஈஸியாக கவர் பண்ணிடலாம். இதெல்லாம் கதை தானே, எக்கனாமிக்ஸ்லாம் வந்து கதை தான், அதெல்லாம் ஈஸியாக நம்ம வந்து கொண்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இது ஃபுல்லாக முடிச்சிடுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த திருக்குறள் வந்து நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ அது ரெண்டு மூணு நாள் கழித்து உங்களுக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன், திருக்குறள் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? திருக்குறள் வந்து அந்த இருபத்தி ஒரு அதிகாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நான் காட்டுறேன்.
ஸோ இங்கே பாருங்கள் திருக்குறள். ஓகேவா? இந்த இருபத்தி ஒரு அதிகாரங்கள் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ அன்புனா என்னென்ன திருக்குறள் அதில் இருக்கோ அந்த அன்புங்கிற திருக்குறளில் எந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்பாங்க, அதை அது அதோட ஒவ்வொரு குறளுக்கான ஒரு மீனிங் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் குரூப் ஃபோரில் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யூனிட் எயிட், அதாவது ஜிகேல ஆறு கேள்வி கிட்ட வந்து திருக்குறள்லேருந்தே கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப பாருங்களேன், கிட்டத்தட்ட ஆறு கேள்வி லாஸ்ட் குரூப் ஃபோரில் திருக்குறள்லேருந்து மட்டுமே கேட்டிருக்காங்க. அது ஜிகே சைடில் ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ திருக்குறளுக்கு எந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்துங்க. அது இந்த தமிழில் வர திருக்குறளுக்காக கொடுக்கல. ஓகேங்களா? நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஜிகேல சிலபஸில் இருக்குது யூனிட் எயிட்டில், அதனால தான் அதுலேருந்து கொடுக்குறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன் வந்து திருக்குறள் அங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள் திருக்குறள், இந்த இது ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள், இந்த ரோமன் லெட்டர் டூ இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே திருக்குறள் பேஸ் பண்ணியிருக்கிறது. மதச்சார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், சமத்துவம், மனித நேயம் முதலானவை, சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் திருக்குறளினுடைய பொருத்தப்பாடு, திருக்குறளின் தத்துவ கோட்பாடுகள். ஸோ இது வந்து இதுக்குன்னு வந்து என்னென்ன திருக்குறள் படிக்கணும், நம்ம அந்த இருபத்தோரு டாபிக் இருக்குது பார்த்தீங்கன்னா தமிழில், அது ரிலேட்டடாக படித்தா போதும். ப்ளஸ் ஜிகேல ஒரு சில பாடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் மேற்கோள் காட்டியிருப்பாங்க, அது கொஞ்சம் படித்தா போதுமானது. ஸோ அது எல்லாமே நம்ம வந்து இங்கே படிக்கும்போது ஓரளவு படிச்சிடுவோம். அப்புறம் அது எக்ஸ்ட்ராவாக வேறு வேறு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மேற்கோள் காட்டின திருக்குறள் நம்ம ஜிகே புக்கில் இருக்கிறது நம்ம படித்தா போதும். அதுலேருந்து தான் கேள்விகள் கேட்குறாங்க. என்ன திருக்குறள் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கணும், அதில் இருக்கக்கூடிய மீனிங், அந்த திரு திருக்குறளுக்கு உண்டான மீனிங் நல்லா நம்ம மைண்டில் ஏற்றிட்டோம் அப்படின்னா அது ஈஸியாக நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், அங்கே ஸ்கோர் பண்ணிடலாம். அது கேட்டாலே தெரிஞ்சிடும், ஓ இந்த கேள்விக்கு இதான் ஆன்சர் அப்படிங்கிறது. அது எப்படிங்கிறது நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். ஸோ ஒவ்வொரு திருக்குறளுமே உங்களுக்கு வந்து விளக்கங்களாக சொல்லி உங்கள் மைண்டில் அது ஏற்றலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஐடியா பண்ணியிருக்கேன். ஈஸியாக ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் சொல்லி அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு யூனிட்டாக கம்ப்ளீட் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு திருக்குறள் நடத்துறது வேஸ்ட்டு, ஒவ்வொரு யூனிட்டை அதாவது ஒவ்வொரு அதிகாரமாக கவர் பண்ணலாம். கவர் பண்ணோம்னா ஒரு இருபத்தி ஒரு டாப்பிக்கில் நம்ம அதை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஜிகே சைடில் இருக்கக்கூடிய திருக்குறளை ஒரு வீடியோ பதிவு ஸ்பெஷலாக போட்டு நம்ம கவர் பண்ணிடலாம். அப்போ இருபத்தோரு வீடியோ ப்ளஸ் இருபத்தி ஒன்று, இருபத்தொன்று ப்ளஸ் ஒன்று, இருபத்தி ரெண்டு வீடியோ பதிவில் நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த திருக்குறளுங்கிற யூனிட்டை கவர் பண்ணிடலாம். அப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷனாக நமக்கு வந்து போயிடும். ஓகேங்களா? அதுக்கு நான் ஒரு ஸ்டெப் எடுக்கிறேன். ஓகேங்களா? அதேமாதிரி தமிழ் வந்து இன்றைக்கி ரெண்டாவது வீடியோ பதிவு இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? நேற்று மொதல் வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சேன். பட் அது வந்து வாய்ஸ் வந்து மிஸ்மேட்ச் ஆச்சு, வீடியோக்கும் ஆடியோக்குமே வாய்ஸ் முன்ன பின்ன வந்துச்சு. எனக்கு அது டென்ஷன் ஆயிடுச்சு. நானும் எடிட் பண்ணி எடிட் பண்ணி பார்த்தேன், கடுப்பாயிடுச்சு. அதனால் புதுசாகவே காலையில் எடுத்துடலாம் அப்படின்ட்டு காலையில் எடுக்க போகிறேன் நான். சம்டைம்ஸ் அந்த ஒய்ஃபை மைக்கு வந்து நமக்கு கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணிடுது. ஓகேங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு காலையில் உங்களுக்கு அந்த வீடியோ பதிவு வரும், ஃபாலோ பண்ணிங்க. திருக்குறளுக்கு நான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள், ஒரு அதிகாரம் நான் கொடுக்குறேன். இப்போ அன்புங்கிற அதிகாரம் நான் கொடுக்குறேன். கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சார் இதே மாதிரி நீங்கள் அடுத்த எதுவும் கொடுங்கன்னா நான் அதே மாதிரி கொடுத்துட்றேன். சரிங்களா? உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக மைண்டில் பதிவு தரும். ஓகே, வேறு என்ன?
அவ்வளோதான். இது தமிழ் நம்ம எப்பயும் போல கொடுத்து தமிழ் ரொம்ப ஈஸி. பாஞ்சு பாருங்கள், தமிழில் வந்து என்னென்னா இந்த விஷயம் தெரிஞ்சுங்க. இப்போ இந்த ரெண்டாவது நம்ம இது முடிச்சிட்டோம். இந்த அறநூல்கள், இந்த அறநூல்களில் வந்து பார்த்தோன்னா நாலடியார் முடிச்சிட்டோம். அதாவது பதினைந்து கீழ்கணக்கு நூல்கள் இங்கே பாருங்கள், பதினைந்து கீழ்கணக்கு நூல்களில் பிற செய்திகள் இருக்கா. இதில் முக்கியமாக இந்த நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, இதெல்லாம் தான் வந்து பதினைந்து கீழ்கணக்கு நூல்களில் ரொம்ப முக்கியமான அறநூல். ஏன்னா நமக்கு சிலபஸில் அறநூல்கள் சம்மந்தப்பட்டதான் அதிகமாக கேள்வி கேட்குறாங்க. மற்றதும் கேட்பாங்க, ஏன்னா அதனால் கொடுத்துருக்காங்க பாருங்க, பதினைந்து கீழ்கணக்கு நூல்களில் பிற செய்திகள்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அதுக்காக நம்ம அதை பார்த்து தான் ஆகணும். இதில் இருக்கக்கூடிய நூல்கள் மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. பிற செய்திகள்னு கொடுத்துட்டனால மற்றதும் பார்த்துக்கணும். பட் இதில் இருக்கக்கூடிய டைரெக்டாக அந்த பதினைந்து கீழ்கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய நூல்கள் வந்து இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகம் கொடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம பதினைந்து கீழ்கணக்குங்கும் போது நம்ம அந்த இன்ட்ரொடக்ஷன் சொல்லி அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரிய வச்சு அதுக்கப்புறம் தான் நான் பாடத்துக்குள்ளே போனேன். ஆனால் மற்றதெல்லாம் ரொம்ப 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 ஈஸி. இப்போ பாருங்களேன், இப்போ கம்பராமாயணம் எடுத்துக்கிட்டால் கம்பராமாயணம் சொல்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ ராவணகாமியெல்லாம் அவ்வளோக்கு இருக்கவே இருக்காது, ஒரு இடத்துல எங்கேயாவது இருக்கும், அதை நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். இதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பதினெண் மேல் கணக்கு இதை இங்கே இருக்குது பார்த்தீங்களா, எட்டு தொகை பத்து பாட்டு. இந்த எட்டு தொகை பத்து பாட்டுனாலே நமக்கு என்னது பதினேழு மேல் கணக்கு. ஸோ இது கொஞ்சம் இந்த அதான் சொல்ல இந்த ரெண்டாவது போர்ஷனும் இந்த நாலாவது போர்ஷனும் கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுக்கும் மீன்ஸ் என்னென்னா கொஞ்சம் ரெண்டு மூணு வீடியோவாக பிரித்து தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் ரொம்ப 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 ஈஸி. இங்கே பாரு பெரிய புராணம்லாம் ஒரே ஷாட்டில் சூப்பராக பண்ணிடலாம். நாலாயிரத்து திவ்ய பிரபந்தமும் அதே மாதிரி தான். தேம்பாவணி, சீரா புராணம் இதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிடும். ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப பயப்படவே தேவையில்லை. தமிழ் அறிஞர்களும் தொண்டுகளும் அதே மாதிரி தான். தமிழ் அறிஞர்களும் தொண்டுகள் வந்து பார்த்தோன்னா நம்ம செய்யுளில் படிக்கக்கூடிய இப்போ பாரதியார்லாம் வந்து இங்கே இருக்குன்னா அப்போ நம்ம அங்கே செய்யுளில் படிக்கும்போது பாரதியார் கவர் பண்ணுவோம் கொஞ்சம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த நிகழ்கலை, நாட்டுப்புற கலைகளை ஒரே இதில் பண்ணிடலாம். ஓவியம், பேச்சுக்கலை, திரைப்படக்கலை இதெல்லாம் வந்து டக்கு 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 டக்குன்னு என்ன பண்ணிடலாம், ஒரே இதில் நம்ம கொடுத்துடலாம். ஒரு வீடியோவில் ஒரு டாப்பிக்கே முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஜியூபோ பற்றி டக்குன்னு ஒரு இதில் கொடுத்துடலாம். ஓகேங்களா? அடுத்து வீரமாமுனிவரை பற்றி ஒரே இதில் கொடுத்துடலாம் எல்லாமே. அப்போ இதுக்கெல்லாம் வந்து டைம் எடுக்காது, சீக்கிரம் வந்து கட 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 கடன்னு கொடுத்துடலாம். வீடியோ பதிவு வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை. இதுக்கு தான் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா இது நான் கொஞ்சம் அந்த ஸ்டார்டிங்கில் கொடுக்குற வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் புக் இன்ஃபர்மேஷன் எதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணுமோ அதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு நான் கொடுத்துறேன். இப்போ பதினஞ்சு கீழ்கணக்கு மேல் கணக்கு ஃபஸ்ட்டே கொடுத்து முடிச்சிட்டுனா எனக்கு ரொம்ப ஈஸியாக போய்டும். அதுக்கப்புறம் இருக்கிறதுல ஒவ்வொரு டாபிக் தானே, புக்கை கையில் வச்சுப்பேன், கம்பராமாயணமா அதான் இங்கே கவர் ஆகுது, இதான் டக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஏன்னா ஒரே ஒரு நூல், அதை ஒரே ஒரு ஆசிரியர் தான், அதை எக்ஸ்ட்ராவாக என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் சொல்லிட்டு போனால் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இப்போ திருக்குறளுக்கு நான் வந்து நான் சொல்கிறேன்னா சொன்னேன் பார்த்தீங்களா, நான் ஒவ்வொரு அதிகாரமும் உங்களுக்கு விளக்கங்களோடு நான் சொல்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் அதை எப்படி நீங்கள் ஜிகே தமிழ் கேட்குறீங்களோ அதே மாதிரி திருக்குறள் கேட்டு போயிடுங்க. செவிசாய் திருக்குறளையும் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அழகாக மைண்டில் பதிஞ்சிடும். நீங்கள் திருக்குறள் சம்மந்தமாக ஆறு கேள்வி கேட்குறாங்கப்பா, அது ரொம்ப முக்கியம். ஒரு யூனிட்டே நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஆறு கேள்விங்கிறது சாதாரணம் கிடையாது.
ஒரு யூனிட்டில் நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ ஜாகிரஃபினா ஒரு ஆறு கேள்வி கேட்கணும், அப்போ ஜாகிரஃபி யூனிட் படிக்கிற மாதிரி திருக்குறள். அப்போ திருக்குறள் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது, அதுக்கு வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அதில் மார்க் நமக்கு போயிடும். அது நமக்கு வந்து மறைமுகமாக அந்த ஆறு மார்க் நமக்கு வந்து அப்படியே கைவிட்டு போயிடும். நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம இந்த நாற்பத்தி டாப் ஃபார்ட்டி த்ரீ லெசன்ஸுங்க மாதிரி நம்ம வந்து கொடுத்துருப்போம். இந்த பிடிஎஃப் வந்து உங்கள்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த பாருங்கள், பாலிட்டியில் ரொம்ப முக்கியமான படிக்க வேண்டிய எட்டு பாடங்கள், அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரியில் படிக்க வேண்டிய ஒரு ஒன்பது பாடங்கள். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரோட லெசன் லிஸ்ட்டு. ஓகேங்களா? ஒவ்வொரு யூனிட்லேயும் ரொம்ப முக்கியமாக உயிர்நாடி லெசன்ஸ் நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு உயிர் மாதிரி இந்த லெசன்ஸ், இந்த லெசன்ஸில் ஒரு லெசன் கூட நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. பாலிட்டியில் இந்த எட்டு லெசன்ஸ் வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி ஹிஸ்ட்ரியில் இந்த ஒன்பது லெசன் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி ஐஎன்எம்மில் இந்த ஒன்பது லெசன் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. ஏ டு ஜெட் நல்லா படிச்சுக்கணும். எக்கனாமிக்ஸில் இந்த அஞ்சு லெசன், அஞ்சு இங்கே பாருங்கள், மொத்தம் பத்து லெசன்ஸ் இருக்கும். இந்த பத்து லெசன் மிஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி ஜாகிரஃபியில் இந்த ஏழு லெசன் மிஸ் பண்ணவே கூடாது. இதெல்லாம் உயிர்நாடி லெசன்ஸ். இதெல்லாம் தான் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருவேன். அதே மாதிரி மேக்ஸில் இந்த பத்து டாபிக், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நல்லா தரவு பண்ணி வச்சுருவேன். என்னோடய ஃபஸ்ட்டு டார்கெட்டே அதுதான். இது எல்லாத்தையுமே ஏ டு ஜெட் நல்லா மைண்டில் வந்து புகுத்திடணும். அதுக்கப்புறம் ஒரு சில லெசன்ஸ் இருக்குது, மேலோட்டமாக படிக்கக்கூடிய லெசன்ஸ்லாம், அதெல்லாம் இந்த டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில், டுவெல்த்து பாலிட்டியில் அந்த மாதிரி வர்றதெல்லாம் அதெல்லாம் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். அதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் what is what அப்படிங்கிற மாதிரி இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் தெரிஞ்சிட்டா போதும். பட் இதில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்ல தகவல் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் கொடுப்பேன் நான். ஓகேங்களா? அடுத்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸோடைய டார்கெட்டே அதுதான், நாற்பத்தஞ்சு நாளோட டார்கெட்டே அதுதான். ஸோ நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய வீடியோஸ் வரும், கொஞ்சம் அழகாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி எங்கேயுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, எங்கேயுமே வந்து ஸ்டாப் ஆக்கிடாதீங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நான் என்னுடைய வேலையை அதுதான் அடுத்து டக்கு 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 டக்குன்னு கொடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பேன் நான். ஸோ அதனால் நீங்கள் தொடர்ந்து அது ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஓகேங்களா? அதாவது கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலுமே சரி, என்னுடைய ஒர்க்கை அப்படியே நான் கண்டினியூ பண்ணிட்டே இருப்பேன். இப்போ நேற்று தமிழ் கொடுக்கல, எனக்கு சேர்த்து கொடுத்துருவேன் நான். இப்போ என்னுடைய ஒர்க்கு பார்ட் ஆஃப் ஒர்க்கு வந்து உங்களுக்கு அப்படியே வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நேற்று எதுவும் வீடியோ வரலைன்னா நீங்கள் வேறு மற்றது எதுவோ டக்குன்னு பார்த்து படித்து வச்சுக்கணும். மற்றதெல்லாம் இருக்குல்ல, ரிவிஷன் பண்ணணும், மேக்ஸ் போட்டு பார்க்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டார்ட் பண்ணதுன்னு தெரியல, நம்ம வந்து மேக்ஸ் வந்து பத்து வீடியோ பதிவு முடிக்க போகிறோம், ஐம்பது சம் பார்க்க போகிறோம், ஐம்பது மாடல் நம்ம பார்த்துருக்கோம், சும்மா கிடையாது. அடுத்த வாரம் பார்க்கும்போது நூறு மாடல்ஸ் பார்த்துருப்போம். பாருங்கள், ஐநூறில் நூறு முடிச்சிருப்போம். திரும்பி பங்காட்டி போய்ட்டு எல்லாமே. ஓகேங்களா? அதனால் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க. அப்புறம் பின்னாடி ஐயோ எல்லாம் ஒன்றா சேர்ந்து கு குப்பையாயிடுச்சு, இவ்வளோ இருக்கே அவ்வளோ இருக்கேன்னு பின்னாடி நீங்கள் வருத்தப்பட்டுறக்கூடாது. கிளியரா? சரி, ஓகே, அவ்வளோதான். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் ரொம்ப முக்கியமானதுங்கிறது வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்த டென்த்து தான். ஓகேங்களா? டென்த்து சோசியல் எடுத்துக்கலையா? ஓகே, டென்த்து சோசியல் இருக்கக்கூடிய பாடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பாடங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம ஈஸியாக உங்களுக்கு வந்து என்ன பண்ணிடுவோம், கதை வடிவத்தில் சொல்லிவிடுவேன். ஏன்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரி போய் நம்ம ரொம்ப டெப்த்தாக படிக்க தேவையில்ல. ஓகேங்களா? பட் இதில் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது பாடங்கள் இருக்கும்.
ஓகேங்களா? இந்த ஒன்பது பாடங்களும் உங்களுக்கு இருக்கிற தகவலை வந்து நான் உங்களுக்கு ஒரு கதை வடிவத்தில் நான் சொல்லிடுறேன் நான். ரொம்ப முக்கியமானது எல்லாமே. ஓகேங்களா? ஸோ அதை தாண்டி எப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் இந்த நாற்பத்தஞ்சு லெசன்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய தகவலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.